கடற்கொள்ளையர்கள் இந்த வார்த்தையை கேட்டதும் உங்கள் மனதில் தோன்றும் காட்சி என்ன? ஒரு பெரிய கப்பலில் நிற்கும் ஒரு கொடூரமான கூட்டம். கைகளிலும் இடுப்பிலும் பயங்கரமான ஆயுதங்கள், தலையில் தொப்பி, ஒரு கண் கருப்பு துணியால் மூடப்பட்டிருக்கும். சிலருக்கு ஹாலிவுட் நடிகர் ஜானி டெப் நடித்த பைரட்ஸ் ஆஃப் the Caribbean திரைப்படம் நினைவுக்கு வரலாம். ஆனால் நாம் கேட்ட மற்றும் திரைப்படங்களில் பார்த்த கடற்கொள்ளையர்களின் கதைகள் அனைத்தும் ஆண்களை பற்றியவை. ஆனால் உலக வரலாற்றில் மிகவும் பயங்கரமான ஒரு பெண் கடற்கொள்ளையர் வாழ்ந்திருக்கிறார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் பெயரை கேட்டால் கடலே அமைதியாகிவிடும். வர்த்தக கப்பல்கள் பயத்தில் தங்கள் வழியை மாற்றிக்கொள்ளுமாம். அந்த பயங்கரமான கடற்கொள்ளையரின் பெயர் செங் ஷி அல்லது ஜெங் யி சாவோ. வரலாற்றின் மிக சக்தி வாய்ந்த கடற்கொள்ளையர்களில் ஒருவர். கொள்ளை தொழிலில் வெற்றிக்கான புதிய இலக்கணத்தை எழுதியவர். ஆனால் ஆரம்பத்தில் செங் ஒரு கடற்கொள்ளையராக இருக்கவில்லை. அவர் ஒரு சாதாரண பாலியல் தொழிலாளி. அங்கிருந்துதான் பதினெட்டாம் நூற்றாண்டில் தென் சீன கடலின் அச்சமாக மாறினார். கடற்கொள்ளையர்களுக்கென ஒரு சாம்ராஜ்யத்தையே அவர் உருவாக்கினார்.